என் ஈமானிய உறவுகளே, தாய் தந்தையர்களுடைய விஷயத்தில் என் ஈமானிய வாலிபர்களே, இன்றைய கால சூழல் தந்தையை அறவே மதிக்காத, தந்தைக்கான பெருமானம் உள்ளத்தில் அடிய கடுகளவு கூட இல்லாத என் ஈமானிய உறவுகள் இன்று உருவாகி இருக்கிறீர்கள். அன்புக்குரியவர்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தந்தைக்கு முன்னால் எதிர்த்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹுடைய கோபத்தின் வெளிப்பாட்டை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் என்பதற்கான அடையாளம். உங்களுடைய தந்தையை புறக்கணிக்கிற ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய சுவர்க்கத்தை விட்டு நீங்கள் தூரமாகிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம். தாய் தந்தையர்களோடு பேசாதிருக்கிற என் வாலிப சகோதரர்களே, என் ஈமானிய உறவுகளே, என் வயது முதிர்ந்தவர்களே, அல்லாஹுக்காக சொல்லுகிறோம், இந்த ஹுத்பா உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி ஹுத்பாவாக இருக்கலாம். உறவுகளே, ஒரு சில நேரம் அவர்களை நாம் இந்த உலகத்தில் இன்று அசருக்கு இடையில் அவர்களை பிரிந்து விடலாம், சந்திக்காமலே விட்டு விடலாம். ஆனால் அவர்களுடைய மனது புண்படுகிற நிலையில், தந்தையினுடைய மனது கஷ்டப்பட்ட நிலையில் இந்த உலகத்தில் இருந்து உங்களை விட்டும் அவர் பிரிந்து போவாராக இருந்தால் நீங்கள் என்ன செய்தாலும் அதற்கு ஈடு கட்ட முடியாது. சகோதரர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையை பற்றி எப்படி சொல்கிறார்கள் தெரியுமா? ஒரு முஃமினுக்கு அவனுடைய தந்தையினுடைய நண்பர்களை கௌரவப்படுத்துதல் என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தருகிற விஷயம். இந்த ஹதீஸை விளங்கப்படுத்துகிற இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தந்தையினுடைய நண்பர்களையே கண்ணியப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது என்றால் ஒரு தந்தையை எப்படி கௌரவப்படுத்த வேண்டும், ஒரு தந்தைக்குரிய அந்தஸ்தை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு ஈமானியனும் புரிந்து கொள்வதற்காகத்தான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள் என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் உள்ளத்தில் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தந்தை, என் தந்தை எனக்கான அடையாளம், என் தந்தை எனக்கான அடையாளம். இந்த உலகத்தில் நான் அவருக்கு தவறு எனக்கு தந்தை என்று வந்துவிட்டால் என் மரணத்திற்கு பின்னால் கூட மஹ்ஷருடைய வழியில் என் பெயர் சொல்லி அழைக்கப்படுகிற பொழுது அந்த தந்தையினுடைய பெயரோடு தான் என் பெயர் அழைக்கப்பட போகிறது. அவர் எப்படியானவராக இருந்தாலும் தந்தை தந்தை தான். அன்புக்குரியவர்களே, அந்த இடத்தை இந்த உலகத்தில் யாராலும் நிரப்பவும் முடியாது, ஈடு செய்யவும் முடியாது, அந்த உறவை புறக்கணிக்கவும் முடியாது, பிரிந்து வாழவும் முடியாது. அது ஒட்டி போன ஒரு உறவு என்பதை என் ஈமானிய சகோதரர்களே அல்லாஹுக்காக புரிந்து கொள்வோம்.